Hello friends, வணக்கம். நிறைய பேர் இந்த கணவன் மனைவி உறவுக்கு அப்புறம், திருமணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறாங்க இல்லையா? புதுமண தம்பதிகளாக இருக்கும் பொழுது நிறைய எதிர்பார்ப்புகளோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஈவன் தோ லவ் மேரேஜ் கூட அரேஞ்ச் மேரேஜாக மாறுது. லவ் மேரேஜ் எதனால லவ் மேரேஜ்ல நல்லா புரிஞ்சுக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த லைஃப்பில் முழு சந்தோஷம் கிடைக்கும்னு நிறைய பேர் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஈவன் தோ எதுவுமே தெரியாத அரேஞ்ச் மேரேஜ்லையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிட்டு லைஃப்பை கொண்டு போகிறாங்க. ஆனால் இந்த மேரேஜுன்ற ஒரு விஷயம் எப்படி நடந்தாலும் இந்த தம்பதிகள்ன்றவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் எதனா ஒரு ஏமாற்றம், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கைன்றது ஒரு இடத்துல ரெண்டு பேருமே மீட் பண்ற ஒரு தருணம் வருது. அது எல்லா தம்பதிகளுக்குமே பொருத்தமானதாக தான் இருக்கு. இந்த இடத்துல எல்லா தம்பதிகளுமே நூறு சதவீதம் வந்து ஒரு திருப்தியான வாழ்க்கைக்குள்ளதான் இருக்காங்களா அப்படின்னு கிடையாது. ஆனா எல் யாரெல்லாம் ஒரு டிவோர்ஸ் போகாம ஒரு சமாதானத்துக்குள்ள ஒரு நல்ல தம்பதிகளா வாழ்றவங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளயுமே அந்த சமாதானம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ தம்பதிகளுக்குள்ள அந்த சமாதானம்ன்ற ஒரு விஷயம்தான் முக்கியம். என்னதான் நீங்க லவ் பண்ணி எல்லாம் நூறு சதவீதம் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு மேரேஜ் பண்ணாலும் அது ஒரு வருஷ காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது புளிக்க தான் செய்யுது. போக போக இந்த பாலும் புளிக்கும்ன்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஒரு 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 ஈர்ப்பு குறையிறதும் அது வந்து ரொம்ப இயல்பா நடக்க தான் செய்யுது. அது எப்பேற்பட்ட தம்பதிகளா இருந்தாலும், அழகுல ரெண்டு பேருமே பர்சனாலிட்டியில பயங்கர பொருத்தமா இருந்தாலும் சரி, ஜாதக பொருத்தங்கள் இருந்தாலும் சரி, எஜுகேஷன் வைஸு ஸ்டேட்டஸ் வைஸு பொருத்தம் இருந்தாலும் எங்கேயோ ஒரு விதத்துல ரெண்டு பேருக்குமே விட்டு போகுது அந்த வாழ்க்கையில. அந்த விட்டு போன வாழ்க்கையை விட்டு கொடுக்காம ரெண்டு பேரும் ஒரு சமாதானத்துக்குள்ளேயே வாழக்கூடிய திருமண தம்பதிகள் தான் ரொம்ப அழகா அந்த வாழ்க்கையை கொண்டு போறாங்க. ஸோ திருமண வாழ்க்கையில எதிர்பார்ப்புன்ற ஒரு விஷயம்ன்றது கொஞ்சம் ஏமாற்றமும் இருக்கதான் செய்யும். ஆனா அந்த ஏமாற்றத்தையும் கடந்து ரெண்டு பேரையும் அந்த வாழ்க்கையை லீட் பண்ணணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதான அந்த ஏமாற்றத்தை சமாதானப்படுத்திக்கிட்டு, சரியா? ஸோ சமாதானப்படுத்திக்கிட்டு வாழும்போது அந்த திருமண வாழ்க்கை ரொம்ப அழகாவே கொண்டு போக முடியுது. ஸோ எல்லா திருமண வாழ்க்கையுமே ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு அதுக்குள்ள போக வேண்டாம். அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே ஒரு டைம்னு எடுக்கும். ஸோ எல்லா திருமண வாழ்க்கையுமே அப்படியே சினிமாவில் காமிக்கிற மாதிரி தான் ஒரு தம்பதிகளால வாழ முடியுன்ற எதிர்பார்ப்பை மட்டும் அங்கே வைக்க வேணாம்னு சொன்னேன். அதை தாண்டி புரிதல், சமாதானம், அந்த ஏ எதிர்பார்ப்பு ரொம்ப வைக்காம தன்னுடைய துணையை புரிஞ்சுக்கிட்டு அந்த அவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த லைஃப்பை லீட் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த லைஃப் ரொம்ப அழகானதாக கொண்டு போக முடியும். சரியா? நன்றி.